தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். பீகாரில் சீமானின் கனவு நனவாகின்றது. பீகாரில் சீமானின் கனவு நக நனவாகிறது என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். தமிழகத்தில் கல் இறக்க அனுமதிக்க வேண்டும் என்று சீமான் நீண்ட நாட்களாக குரல் கொடுத்து வருகிறார். கடந்த ஜூன் மாதம் கூட கல் இறக்கும் போராட்டத்தை தூத்துக்குடி மாவட்டம் பெரியதாழையில் நடத்தினார். பின்பு திருச்சி சமயபுரத்தில் நடத்தினார். கல் ஒரு இயற்கை பானம், அதற்கு தடை விதிக்க கூடாது, கல் இறக்க அனுமதிக்க வேண்டும், டாஸ்மாக்கு தான் தடை விதிக்க வேண்டும் என்று சீமான் நீண்ட நாட்களாக கோரிக்கை வைத்து வருகிறார். ஆனால் தமிழக அரசு மௌனம் சாதித்து வருகிறது. கல் இறக்குவதற்கு அனுமதி வழங்கினால் டாஸ்மாக்கில் சாராயம் விற்பது குறைந்துவிடும் என்று திமுக அரசு கணிக்கிறது. ஆனால் இந்தியா கூட்டணி வருகிற சட்டசபை தேர்தலில் பீகாரில் களமிறங்கியுள்ளது. பீகார் இந்தியா கூட்டணி முதலமைச்சர் வேட்பாளராக தேஜஸ்வி யாதவ் ராஷ்டிரிய ஜனதா தளம் நிறுத்தப்பட்டுள்ளார். அவர் நேற்றைய தினம் தன்னுடைய தேர்தல் அறிக்கையை வெளியிட்டுள்ளார். தேர்தல் அறிவிப்பில் பீகாரில் கல் இறக்க அனுமதிக்கப்படும் என்று கூறியுள்ளார். பீகாரில் கல் இறக்க அனுமதிக்கப்படும் என்று கூறியுள்ளார். இந்தியா கூட்டணியில் ஒரு முக்கியமான கட்சியான ராஷ்டிரிய ஜனதா தளம் பீகாரில் கல் இறக்க அனுமதிக்கப்படும் என்று கூறியது தமிழகத்தில் உள்ள திமுகவுக்கு அதிர்ச்சியை கொடுத்துள்ளது. ஏனென்று சொன்னால் திமுகவும் இந்தியா கூட்டணியில் தான் உள்ளது. தற்பொழுது சீமானின் கனவு தமிழகத்தில் நிறைவேறுகிறதோ இல்லையோ, பீகாரில் நிறைவேறுகிறது. பீகாரில் தேஜஸ்வி யாதவ் முதலமைச்சரானால் கல் இறக்க அனுமதிக்கப்படும்.